எதுவும் நம்மகிட்ட சொல்லவும் மாட்டேங்கிறான். அவன்கிட்ட கேட்போம், ஏதோ ஹெல்ப் கேட்டா கண்டிப்பா செய்வோம்.
டேய் விச்சு, உனக்கு எது வேணா கேளுடா, கண்டிப்பா நான் உனக்கு செய்யறேன்டா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா வர்ஷித்து, எனக்கு வேண்டிய பணம் இருக்கு, எனக்கு எதுவும் தேவையில்லடா. வேணும்னா கண்டிப்பாக கேட்குறேன்டா.
சரி விடு வர்ஷித், அவன் கேட்கும் போது நம்ம கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம்.
ஆமாண்டா விச்சு, கேட்போன்னு நினைச்சேன். நீ டெய்லி பிரெட்டு தான் கொண்டு வந்துட்டு இருக்க, ஏன்டா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை வர்ஷித்து, நான் நைட்டு போய் சமைப்பேன்னா அதுவே காலையிலைக்கும் சேர்த்தே செஞ்சுருவேன். ஸோ நைட்டும் காலையிலையும் நான் வீட்டிலே சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு மட்டும் ப்ரெட்டு கொண்டு வருவேன்.
சரிடா, நீ ஏதோ சொல்ற, நான் நம்புறேன். ஆனா கண்டிப்பா ஹெல்ப்னா கேளுடா, கூச்சப்படாதடா, ஃப்ரெண்டு தானடா.
இல்லை இல்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை வர்ஷித்தன்ட்டு, எல்லாமே இருக்குது. சரி, இனிமேல் காலேஜு கொஞ்சம் சீக்கிரம் போகணும், பஸ்ஸில் தான் போகணும், காசு வேணும். சரி, நம்ம பார்ட் டைம் ஜாப் ஏதாவது ட்ரை பண்ணுவோம். ரெண்டு மூணு கடை கேட்டு பார்ப்போம். சார், நான் பார்ட் டைம் ஜாப் பண்ணலான் இருக்கேன், ஏதாவது வேலை இருந்தால் கொடுங்க சார்.
அப்படியாப்பா? அங்கே பார்த்தியா ரெண்டு பேர் பார்த்தாலே பெரிய பிஸ்னஸ் மேனாக தெரியுது. அவங்க பேசுகிறத பார்த்தாலே எனக்கு அப்படி தான் தெரியுது. நீ வேணா அவங்கக்கிட்ட போய் கேளேன்ப்பா. ஒரு மில்லு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, பத்து கடை.
இது என்ன பெருசு, என்னைய கேளு. சூப்பர் மார்க்கெட்டு ரெண்டு, ஜவுளி கடை மூணு. ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
ஏன் இரு தம்பி, நூறு ஏக்கரு சோளம், தென்னை.
இங்கே மட்டும் என்னவா, ஐம்பது ஏக்கர் தென்னை, நூறு ஏக்கர் வாழை, சோளம். ஐயா ஒரு நிமிஷம் ஐயா.
அட இரு தம்பி, ஐம்பது டிராக்டரு, நூறு மாடு.
ஆ இங்கே மட்டும் என்னவா, எழுபது டிராக்டரு, இரநூறு மாடு. ஆ தம்பி, நீ எதுக்கு வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்ப இருந்து? என்ன விஷயம்?
ஐயா எனக்கு ஒரு வேலை வேணும் ஐயா, அதுக்காக தான் உங்ககிட்ட அப்போ இருந்து நின்றுட்டு இருக்கிறேன்.
அப்படியா தம்பி? வேலை இல்லையேப்பா. இதெல்லாம் எங்ககிட்ட ஒரு காலத்தில் இருந்துச்சு, அதை சொல்லி சொல்லி ஸ்லாகித்துக்கிட்டு இருக்கோம். என்ன செய்ய சொல்லுத, இப்போ இல்லை.
ச்சே, இது தெரியாமல் இவனுங்க கிட்ட போய் இவ்வளோ நேரம் நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே. சரி, இருட்ட ஆரம்பிச்சு வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு சாயந்தரம் கண்டிப்பாக போய் வேலை வாங்கிடணும். சார் சார் எனக்கு ஏதாவது வேலை போட்டு தாங்க சார். பார்ட் டைம் ஜாப் பண்ணலான் இருக்கேன். இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன் சார். பேக்கெட் மணிக்கு உதவுமே, அதுக்காக தான் சார்.
அப்படியாப்பா, சரிப்பா. இங்கே சாப்பாடு பார்சல் கட்டுற வேலைப்பா. நீ காலேஜ் முடிச்சுட்டு வந்து அஞ்சு டு ஏழு ரெண்டு மணி நேரம் உட்காந்து பார்சல் கட்டி கொடுத்துட்டு போயிருப்பா.
என்னடா இது, வருமானம் பத்தவே மாட்டேங்குதே. சரி, நம்ம கதை எழுதுவோம். யாராவது ஒரு பத்திரிக்கை ஆசிரியர் போய் பார்ப்போம். அண்ணா என்ன, எனக்கு நல்லா கதை எழுத வரும். உங்களோட பத்திரிக்கையில் என்னோட கதையை போடுறீங்களா?
சரி தம்பி, நீ கதை எழுது, வார வாரம் போட்டுருவோம்.
ஆ, இந்த பத்திரிக்கையில் வர கதை நல்லா இருக்கே. என்னாச்சு திடீர்னு நின்றுச்சு கதை? இந்த பத்திரிக்கை ஆசிரியர் போய் பார்த்துட்டு யார் எதுன்னு கேட்டவன் என்னன்னு போய் பார்க்கணுமே.